ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadhi யில் இவருக்கு பதில் இவர். ஸோ ஒரு சீரியலில் இது மாதிரி சேஞ்ச் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் ஏன்னா இப்போ நம்ம நார்மல் ஆர்டிஸ்ட்டை தவிர பேக்ரவுண்டில் இருக்கவங்க டெக்னீஷியன்ஸ் மாறினா கூட சீரியலுடைய கதையில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். ஸோ எஸ், அந்த வகையில் இப்போ வந்துட்டு டயலாக் ரைட்டர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வரைக்கும் கதை வந்துட்டு யார்கிட்ட இருக்குன்னு தெரியல. பட் திரைக்கதை, அதாவது ஸ்க்ரீன் பிளேவும் டயலாக் ரைட்டிங்கும் வந்துட்டு பிரியா தம்பி மேம்கிட்ட தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நம்மளோட டயலாக் ரைட்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எஸ், பாரி ஐயாசாமி. ஸோ இவர்கிட்ட தான் வந்து டயலாக் ரைட்டிங் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து இதுக்கு முன்னாடி காற்றுக்கென்ன வேலி சீரியல், ஸோ அந்த சீரியலுக்கு வந்து டைலாக் ரைட்டராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்த சீரியல் வந்து அவர் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதா. ஏன் வந்து பிரியா தம்பி மேம் மாற்றினாங்கன்னு தெரியல. பட் சம்டைம்ஸ் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல, ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன் பிளே மட்டும் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இந்த மாதிரி டைலாக் ரைட்டர் வந்து வேற ஒருத்தர் கொடுத்துருவாங்க. ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்கியலட்சுமிக்கு நிறைய டைம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. பட் கொஞ்ச நாள் கழிச்சு அகைன் அவங்க கைக்கே போயிடும். ஸோ மாற்றி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த டைம் கொஞ்சம் டெம்பரரியாக கொடுத்துருக்காங்களா இல்லை பர்மனெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் எனிவே இன்னும் எபிசோடில், அதாவது நேற்று எபிசோடில் வந்துட்டு நிறையவே டைலாக் ரைட்டிங்லாம் செம்ம சேஞ்சஸ் இருந்துச்சு. ஸோ அதே போல் ஹோப் இது ஃபுல்லாக இன்னும் கொஞ்ச நாள் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரியா தம்பி மேம் அவ்வளோ சீக்கிரம் ஒரு சென்சிட்டிவ் வேர்ட்ஸ் போட மாட்டாங்க. ஸோ மற்ற டைலாக் ரைட்டர்ஸ் கூட நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஸோ பாரதி கண்ணம்மா டைலாக் ரைட்டர்ஸ்லாம் நிறைய சென்சிட்டிவ் வேர்ட்ஸ் வந்து போடுவார். பட் பிரியா தம்பி மேம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஒவ்வொரு டைலாக்குமே எழுதுவாங்க அப்படிங்கிறதான் எனக்கு தெரிஞ்சு. பாரி சாருமே வந்து நல்ல ஒரு டைலாக் ரைட்டர் தான், நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. காற்றுக்கான வேலைக்குமே டைலாக் ரைட்டிங்ஸ் அவருக்கு டைலாக் வைஸ் அந்த சீரியல் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான். ஸ்டோரி கொஞ்சம் மாற்றினாலும் டைலாக் வந்து அவர்கிட்ட இருந்து ஒரு பெஸ்ட்டு கொடுத்துருப்பார். ஸோ அதுவுமே வந்து Mahanadhi யில் கண்டினியூ ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.